ஆச்சரியமான வாழ்க்கை முறைகளை கொண்ட ஓர்கா திமிங்கலங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஓர்கா திமிங்கலத்தின் மற்றொரு பேர் பார்த்தீங்கன்னா கொலைக்கார திமிங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது இது கடலிலேயும் வந்து சுனாமிகள்லையும் வாழும் உலகின் மிகப்பெரிய டால்பின் வகையை சேர்ந்ததாம். இதன் அழிவாற்றல் பார்த்தீங்கன்னா சமூக நடத்தை மற்றது வேட்டையாடும் திறமையால் தான் இது மிகவும் பிரபலமாகவும் மேலும் இது வந்து பாலூட்டி வகையை சேர்ந்ததுன்னே சொல்லலாம். ஆண் ஓர்கா பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு மீட்டர் நீளமும் பெண் ஓர்கா வந்து ஐந்து முதல் ஏழு மீட்டர் நீளமும் கொண்டிருக்குமாம். ஆண் ஓர்காவின் எடை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் முதல் பத்தாயிரம் கிலோ வரை வந்து பெண் ஓர்காவின் எடை வந்து மூவாயிரம் முதல் எட்டாயிரம் கிலோ வரைக்கும் வந்து இருக்குமாம். கருப்பு நிற உடல், வெள்ளை மார்பு, மற்றது வந்து கண்களின் கீழே வந்து வெள்ளை துளிகள் வந்து காணப்படும். ஓர்கா திமிங்கலம் பார்த்தீங்கன்னா உலகின் அனைத்து பெருங்கடல்லையும் வந்து குளிர்ச்சியான துருவ பகுதிகளிலையும் காணப்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆர்டிக், அண்டார்டிக், வட அமெரிக்கா, மற்றது வந்து நியூசிலாந்து, நோர்வே கடலோரத்தை வந்து இவை இருப்பிடமாக வந்து கொண்டு வாழ்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது மீன்கள், சீரை மிருகங்கள், கடல் நாய், மற்றது பார்த்தீங்கன்னா சுறா, மற்ற திமிங்கலங்கள் ஆகியவற்றை வந்து உணவாக வந்து உட்கொள்கிறதா. ஓர்கா திமிங்கலத்தின் விருப்பமான உணவு பார்த்தீங்கன்னா சினுக்கா சால்மன் அப்படின்றதாகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஓர்கா ஒரு புதிய சால்மன் மீனை கண்டுபிடிப்பதற்காக சால்மன் வெளியே வரும் வரை பார்த்தீங்கன்னா தனது உடல்ல வந்து அலைகளை உண்டாக்குகிறதா. இது ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கிலோகிராம் உணவு வரை வந்து சாப்பிடக்கூடுமா. ஓர்கா திமிங்கலங்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப குழுவாக வாழ்கிறதாம். ஒவ்வொரு குழுவும் பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் முப்பது உறுப்பினர்கள் வரை கொண்டிருக்கலாமாம். இவை வந்து தூர கடல்களில் வந்து வாழ்கிறது. எல்லா பெண் ஓர்காக்களும் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஒரே குழுவில் வந்து இருக்குமாம். ஆனால் ஆண் ஓர்கா குழு விட்டு குழு வந்து மாறிக்கொண்டே இருக்கும்னு சொல்லப்படுகிறதா. இவை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு முதல் பதினாறு வயதுக்குள்ள இணை சேரும் பருவத்தை வந்து அடைகிறதாம். தென் துருவ கடல்களில் வாழ்பவை டிசம்பர் முதல் ஜூன் வரையிலான பருவ காலங்கள்லையும், அதாவது வடதுருவ கடல் பகுதிகளில் வாழ்பவை வந்து மே முதல் ஜூலை வரையிலான பருவ காலங்களையும் இணை சேர்க்கிறதாம். பிறகு வந்து பன்னிரெண்டு மாத கர்ப்ப கால முடிவில் தான் ஒரு குட்டியை ஈன்றெடுக்கிறதாம். சுமார் இரண்டு வயது வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தனது குட்டிக்கு பால் கொடுக்கிறதாம். குட்டி பல ஆண்டுகள் வந்து தனது தாயின் பாதுகாப்பிலேயே வந்து வாழ்கிறதாம். எனவே இவை மூன்று முதல் ஆறு ஆண்டுகள் இடைவெளி விட்டே வந்து அடுத்த குட்டியினை வந்து போடுறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது வந்து ஓர்கா மனிதர்களை போலவே மிகுந்த அறிவாற்றலுடன் வந்து கூடியதாம். வேட்டையை வந்து திட்டமிட்டு நடத்துதல், மற்ற மிருகங்களுடன் வந்து தொடர்பு கொள்ளுதல் இதெல்லாம் வந்து கொண்டுள்ளது. ஓர்காக்கள் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் தீவிர சூழல் மாற்றங்கள் மற்றது வந்து மாசு காரணமாக பாதிக்கப்படுகிறதாம். சில பகுதிகளில் வந்து மீதமான ஆபத்து, மற்ற பகுதிகளில் பொதுவான பாதுகாக்கப்பட்ட மிருகமாகவும் இது கருதப்படுகிறது.
ஓர்காக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கடல் பாதுகாப்பு சட்டங்கள், கடல் உயிரின காப்பகம் ஆகியவற்றால் வந்து பாதுகாக்கப்படுகிறதாம். இவை வந்து டால்பின்களின் வந்து குடும்பத்தை சேர்ந்ததால் தான் மிகுந்த வேகத்தில் வந்து நீந்த முடியுமாம். ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை வந்து செல்லுமாம். ஓர்கா திமிங்கலங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் மற்றது தெய்வமாக மனிதர்களை மயக்கும் ஆச்சரியமான ஒரு உயிரினமாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர்கா திமிங்கலத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.